புடலங்காய் நமது தமிழ்நாட்டை போன்ற மிதவெப்ப மண்டல காடுகளில் நன்கு விளையும். இந்த புடலங்காயில் நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்து உள்ளது. இது உடல் எடையை குறைக்கவும், மலச்சிக்கலை தடுக்கவும், உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கவும் உதவுகிறது. மேலும் இதில் இரும்புச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைய உள்ளன. இது மூட்டு வலி, பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகள் போன்ற பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை குறைக்கவும் உதவுகிறது. மேலும் இதை உடலை குளிர்ச்சியாக்கவும் புடலங்காயில் நிறைய நன்மைகள் உள்ளன. புடலங்காயில் சில தீமைகளை கண்டறிவது கடினம் என்றாலும், சில நிபுணர்களின் கருத்துப்படி சிலருக்கு இது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அல்லது அதிகப்படியாக நாம் சாப்பிடுவதால் சில பக்க விளைவுகளும் ஏற்படுத்தலாம். இருப்பினும் புடலங்காயில் நிறைய நன்மைகள் தான் அதிகம் என்று கூறப்படுகிறது. அதன் தீமைகள் பற்றி அதிகம் குறிப்பிடவில்லை. அதிகமாக சாப்பிட்டால் நமக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலருக்கு புடலங்காய் ஒவ்வாமையும் ஏற்படுத்தலாம். புடலங்காய் குளிர்ச்சியான தன்மை கொண்டது. எனவே இதை அதிகமாக சாப்பிட்டால் அவர்களுக்கு சளி அல்லது மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளும் வரலாம். அவர்களின் உடல்நலக்குறைவு அல்லது செரிமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் நாம் உடனடியாக மருத்துவரை அணுகுவதும் நல்லது. புடலங்காயில் வைட்டமின்கள் ஏ, பி, சி மற்றும் தாதுக்களாக இரும்பு, calcium, magnesium, potassium, phosphorus, manganese, அத்துடன் நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட் போன்ற சத்துக்கள் நிறைந்த உள்ளன. புடலங்காயில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் இது நமது செரிமான பிரச்சனைகளை தீர்க்கிறது. நமது உடலுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. புடலங்காயை நாம் சமையலில் பயன்படுத்தும் பொழுது குழம்பு வைத்தோ அல்லது பொரியல் செய்தோ சாப்பிட்டால் மிகவும் சுவையாக இருக்கும். அத்துடன் இந்த புடலங்காயை நாம் பழச்சாறு போன்று, அதாவது ஜூஸ் செய்தும் சாப்பிடலாம்.
This Video Sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, Perfect for students, homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.